சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, typewriting மிஷினில் எப்படி அந்த பேப்பரை வந்து இன்செர்ட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு typewriting மிஷினில் வந்து ரெண்டு பேப்பர் எடுத்துக்கணும். ஸோ ரெண்டு பேப்பர் எடுத்துக்கிட்டு வலது கை பக்கத்தில் வந்து கிளிப் இருக்கும். ஸோ அந்த கிளிப்பை வந்து நம்ம சைடு, அதாவது பின்பாட்டமாக அந்த கிளிப்பை வந்து இழுத்து விட்டுட்டு ஸோ typewriting மிஷினில் இருக்க அந்த கேப்பில் வந்து அந்த பேப்பரை வந்து நல்லா உள்ளே வந்து அந்த இன்சர்ட் பண்ணணும். அதாவது பேப்பரை உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பேப்பர் வந்து மேலே வரும். ஸோ மேலே வந்த பேப்பரை வந்து நம்ம சமானமாக வைக்கணும். அதாவது இந்த சைடும் அந்த சைடு வந்து கார்னர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இரண்டு பேப்பரும் பிடிச்சிக்கிட்டு ஸோ ரெண்டு சைடு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்ததாக என்ன பண்ணுறோம்னா, நம்ம கிளிப்பு வந்து நம்ம சைடாக வச்சிருந்தாலும் அந்த கிளிப்பு வந்து முன்வாட்டமாக நவுத்திடணும். அடுத்ததாக வலது கை பக்கத்தில் வந்து ரொட்டேட் பண்ணுறது இருக்கும். ஸோ அது வந்து நம்ம ரொட்டேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பேப்பர் வந்து நம்ம கரெக்டாக கீழே வந்துடும். இது வந்து பேசிக் தான். ஸோ இதோட இன்னும் நம்ம அட்வான்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். ஸோ ஒவ்வொரு போகிறோன்னா ஆங்கிலம் தட்டச்சோட பேசிக் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து அப்படியே பார்க்கறதுனால அந்த எழுத்து தெரியாது. ஸோ அது வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. A S D F space semicolon L K J. So இது எப்படி type பண்ணுறதுன்னு பார்க்கலாம். A S D F space semicolon L K J space A S D F space semicolon L K J A S D F space semicolon L K J A S D F space semicolon L K J A S D F space semicolon L K J. So தொடர்ச்சியாக அடிக்கும்போது லாஸ்ட்டில் பெல் சவுண்டு கேட்கும். ஸோ பெல் சவுண்டு கேட்டோன்னா ஒரு மூணு எழுத்து அடிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு வந்து தள்ளி வச்சுட்டு அடிக்கணும். ஸோ அடிச்சதை காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேப்பர் எடுக்கும்போது அந்த லாஸ்ட்டில் ஒரு கார்னரில் கிளிப் இருக்கும். அந்த கிளிப்பு வந்து நம்ம வாட்டமாக இழுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பேப்பர் எடுக்கணும். இந்த எக்ஸசைஸ் வந்து டூ டேஸ் அடிக்கணும். மினிமம் நீங்கள் ஒன் ஹவராச்சும் type பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ்
வந்து நம்ம ஏஎஸ்டிஎஃப் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸசைஸாக பார்த்தோம். அந்த எக்ஸசைஸ் வந்து இரண்டு நாள் வந்து type பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை வந்து நம்ம type பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த எக்ஸசைஸ் பாருங்கள். இந்த இமேஜை பாருங்கள், லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு பாருங்கள். அந்த ஆள்காட்டி விரலில் வந்து பாருங்கள், ஏஎஸ்டிஎஃப்னு அடிச்சுட்டு அந்த ஆள்காட்டி விரலில் மட்டும் எஃப்ஜின்னு இருக்குது. ஸோ இந்த ஆள்காட்டி விரலில் பாருங்கள், ஜேஹெச்னு இருக்குது. கட்டை விரலில் வந்து எப்பவுமே ஸ்பேஸ் பார் வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். ஸோ என்ன தான் நம்ம படத்தை போட்டு ஒரு இமேஜ் போட்டு காட்டுறதை விட ஸோ ஒரு செயலில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம்.
இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து ஏஎஸ்டிஎஃப் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம புதுசாக என்ன அடிக்க போகிறோம்னா ஜியோ ஹெச் அடிக்க போகிறோம். ஸோ எந்த விரலை யூஸ் பண்ணுறோன்றது தான் கான்செப்ட். ஸோ இப்போ வந்து type பண்ணலாம். பேப்பர் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஏஎஸ்டிஎஃப் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஜி அடிச்சுட்டு மறுபடியும் எஃப் அடிக்கிறோம். கட்டை விரல் space bar semicolon L K J H அடிச்சுட்டு ஜே. இதில் வந்து இந்த ரெண்டு விரலும் மாறி மாறி போகிறத நீங்கள் கவனிக்கலாம். ஏஎஸ்டிஎஃப் ஜி எஃப் கட்டை விரல் space bar semicolon L K J H J.
இப்போ வந்து பெல் சவுண்டு கேட்கும் பாருங்கள். பெல் சவுண்டு கேட்டவுடனே அடிக்கிறதை நிப்பாட்டிட்டு அடுத்ததாக நெக்ஸ்ட் லைன் அடிக்கணும். இந்த எக்ஸசைஸை எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதான் typewritingோட ப்ரொசீஜர் இதுதான். அடுத்த எக்ஸசைஸ் வந்து அடுத்த எக்ஸசைஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடியே அந்த பேப்பர் இன்சர்ட் பண்ணிட்டோம். ஸோ இன்சர்ட் பண்ணிவிட்டு பேப்பர் வந்து ப்ரொசீஜராக அந்த இடத்துல வந்து கரெக்டாக நிறுத்திட்டு ஸோ நம்ம புக் எடுக்க போகிறோம். ஸோ புக் எடுத்துகிட்டு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஏஎஸ்டிஎஃப் வந்து ரெண்டு நாள் நம்ம type பண்ணோம். அடுத்த எக்ஸசைஸ் வந்து ஏஎஸ்டிஎஃப் ஜிஎஃப். ஸோ அது வந்து நான்கு நாள் வந்து நம்ம type பண்ணோம். அதை type பண்ணிவிட்டு ஒரு பயிற்சிக்காக கீழே வந்து சின்ன சின்ன வேர்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம அடித்து பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒன்று அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த பயிற்சிக்காக கொடுத்துருக்க லெட்டர்ஸ் இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏஎஸ்கே. ஸோ அதுதான் type பண்ண போகிறோம். A S K A S K A S K A S K A S K A S K A S K. Bell sound கேட்டோடனே நிறுத்திடணும். ஸோ அடுத்ததாக நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒரு நாலு லைன் அடிக்கணும். கொடுத்துருக்க வேர்டை வந்து நம்ம ஒன்று ஒன்றையும் நான்கு லைன் அடிக்கணும். ஸோ எப்படின்னா கீழே வந்து அதுக்கு மேலே வந்து இருக்கிற லைன் ஃபுல்லாத்தையுமே அடிக்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் நான்கு வார்த்தை அடிக்கணும், அதாவது நான்கு லைன் அடிக்கணும். அடுத்ததாக அடுத்த எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து முக்கியமானது தான். ஸோ இது வந்து இந்த ஃபிங்கரிங் வருதுல்ல, ஸோ அதுக்கான எக்ஸசைஸ் இது. புக்கில் வந்து சின்னதாக இருக்கும். ஸோ டிஸ்பிளேல தெரியும் பாருங்கள். இதுதான் அடிக்க போகிறோம். ஸோ அடிக்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஏ டபிள்யூ இ ஆர் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சுண்டு விரலுக்கு வந்து கியூ, அதுக்கப்புறமா எஃப் அடிச்சுட்டு ஏ அடிக்கிறோம். அடுத்ததாக ஸ்பேஸ் பார் அமுக்கிட்டு semicolon O I U P அடிச்சுட்டு J semicolon A W E R Q F A semicolon O I U P J semicolon. Bell sound கேட்டோன்னே நிறுத்திக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த எக்ஸசைஸ் பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் வீடியோவில் வந்து எக்ஸசைஸ் ஒன்று இரண்டெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ போன வீடியோவில் வந்து என்ன பார்த்தோம்னா A W E R Q F A semicolon O I U P J semicolon. அடுத்த எக்ஸசைஸ் வந்து ஃபிங்கரிங் பார்க்க போகிறோம். ஸோ ஃபிங்கரிங்னா எந்தெந்த எழுத்துக்கு எந்தெந்த விரல், ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அடிக்க போகிற எக்ஸசைஸ்க்கு வந்து இரண்டு விரல் தான், அதாவது அந்த ஆள்காட்டி விரல் மட்டும்தான் பயன்படும். புக்கில் இருக்கிற எழுத்து வந்து சின்னதாக இருக்கிறதுனால டிஸ்பிளேல தெரியும் பாருங்கள், டிஸ்பிளேல தெரியுதுல. ஸோ அந்த எழுத்துக்களை தான் நம்ம வந்து type பண்ண போகிறோம். வலது கை இடது கையில் இருக்கிற அந்த ஆள்காட்டி விரலை மட்டும்தான் அடிக்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே G எஃப் டி கீழே இருக்குது பாருங்கள், எஃப் எஃப் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆர் அடிச்சுட்டு எஃப், அடுத்ததாக ஸ்பேஸ் பார் அமைக்கிட்டு அடுத்ததாக ஹெச் அடிச்சுட்டு ஜே அடிச்சுட்டு ஒய் ஜே யூ ஜே. இருக்கிற எக்ஸசைஸ் வந்து இதுக்குள்ளே தான் அடிக்க போகிறோம். ஸோ இரண்டு ஆள்காட்டி விரல் G F T F R F, space bar அமுக்கிட்டு அடுத்ததாக H J Y J U J. Bell sound கேட்டோன்னே அடுத்த லைன் அடிக்க ஆரம்பிச்சிடணும். இந்த ஃபிங்கரிங் வந்து நம்ம எத்தனை நாள் அடித்து பார்க்கணுன்னா இரண்டு நாள் அடித்து பார்க்கணும். ஒவ்வொரு ஃபிங்கரிங் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி ஒரு ஃபிங்கரிங் பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமானதான், எந்த இடத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். G F T F R F H J Y J U J. So அந்த லெட்டர்ஸ் வந்து நம்ம எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்ததாக நெக்ஸ்ட் ஃபிங்கரிங் என்ன பார்க்க போகிறோன்னா A Z X C V F, அதுக்கப்புறமா semicolon comma M N B J. So இது வந்து நம்ம எப்படி டைப்ரைட்டிங்கில் வந்து அடிக்கிறது, typewriting அந்த மிஷினில் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக்கில் வந்து சின்னதாக தெரியும். ஸோ அதனால் டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள், அதை தான் பார்த்து அடிக்க போகிறோம். சுண்டு விரலுக்கு வந்து ஏ அடிப்போம். ஸோ அதை வந்து ஞாபகமாக வச்சுக்கணும். ஃபஸ்ட் எடுத்தோன்னா சுண்டு விரல் A Z X C V F. கட்டை விரலை ஸ்பேஸ் விடணும், விட்டுட்டு அதுக்கப்புறமா சுண்டு விரலை வந்து செமிகோலன், அதுக்கப்புறமா comma M N B J. So fingering வந்து மாறக்கூடாது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு விரலாக காமிக்கிறது. A Z X C V F, space bar semicolon comma M N B J, A Z X C V F. அடுத்ததாக ஸ்பேஸ் பார் செமிகோலன் comma M N B J. So இப்போ வந்து இந்த லெட்டர்ஸை வந்து எந்த விரலையும் மாற்றி மாற்றி அடிக்கக்கூடாது. ஸோ நான் எந்த விரலை அடித்தேனோ ஸோ அதே விரலை தான் நீங்கள் அடிக்கணும். ஸோ அது வந்து ரிப்பீட்டடாக நம்ம அடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு அந்த மெமரியில் வந்துடும். இந்த எக்ஸசைஸ் வந்து எத்தனை நாள் அடிக்கணும்னா ஒரு ரெண்டு நாள் அடிக்கணும். ஸோ ரெண்டு நாள் அடிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு மைண்டில் நின்றுடும். ஸோ அதில் வந்து டைப்பிங் சவுண்டு வந்து நான் அதில் வந்து ஆட் பண்ணலை. ஏன்னா பக்கத்தில் வந்து கோயிலில் வந்து பாட்டு சாங் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ சாமி பாட்டு போட்டதுனால அது வந்து இதில் அந்த ரெக்கார்டிங்கில் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் தனியாக உட்காந்து ரெக்கார்டிங் பண்ணுறதுனால அந்த சவுண்டு வந்து இதில் வரல. ஸோ அதனால் தனியாக டைப்பிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நான் அந்த லெட்டர்ஸ் சொன்னால எந்த லெட்டர்ஸுக்கு அந்தந்த விரலுன்னு, ஸோ அதை வந்து ஞாபகமாக வச்சுக்கோங்க. அடிச்சுட்டே இருக்கும்போது பெல் சவுண்டு கேட்கும் கடைசியாக வரும்போது. ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் லைன் அடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த எக்ஸசைஸ் பார்த்தோம். அடுத்ததான் நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து
லாஸ்ட்டு ஃபிங்கரிங், அதாவது அந்த ஏபிசிடி தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த விரலுக்கு எந்தெந்த அந்த லெட்டர்ஸ் அதுதான் பார்க்க போகிறோம். ஆங்கிலம் தட்டச்சில் இந்த ஃபிங்கரிங் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம சேனலுக்கு இனி தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மிஷினில் வந்து அந்த டிஸ்பிளேல தெரியுதுல, ஸோ அதை தான் type பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுண்டு விரலில் வந்து A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z full stop comma semicolon. கட்டை விரலில் வந்து ஸ்பேஸ். ஸோ நம்ம அடிச்சதை இப்போ ரிவர்ஸில் அடிக்க போகிறோம். Semicolon comma full stop. So இப்போ வந்து Z Y X W V U T S R Q P O M N L K J I H G F E D C B A. ஆங்கிலம் தட்டச்சில் இருக்க கடைசி ஃபிங்கரிங் வந்து இதோட முடியுது. இந்த ஃபிங்கரிங் வந்து குறைஞ்சபட்சம் மூணு நாளாச்சும் type பண்ணணும். ஸோ அப்போ தான் எந்தெந்த விரலுக்கு எந்தெந்த எழுத்துக்கள் சொல்லிட்டு மறக்காமல் இருக்கும். ஆங்கிலம் தட்டச்சில் இருக்க கடைசி ஃபிங்கரிங் இதோட முடியுது. ஆங்கிலம் தட்டச்சு வந்து எப்படி அடிப்படையிலிருந்து கற்றுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்த்தோம்.
அடுத்து வர வீடியோவில் வந்து நம்ம ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். அந்த அட்டவணை மாதிரிலாம் வரும் இல்லையா, அது எப்படி அடிக்கிறது, ஸோ அதோட ப்ரொசீஜர்லாம் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you so much for வாட்சிங் அண்ட் ஆல் the best. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்குண்டான விளக்கத்தை நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.